Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம பாட்டில் இருக்கிற பிளான்ட்டு ஒரு ஆஃபர் வந்து பார்க்கலாங்க. இது வந்து எயிட் இன்ச் பாட்டில் இருக்கிற வெரைட்டி தான். இதில் வந்து எல்லாமே ஒரே ரேட்டு தான், அதாவது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் ஒரு பிளான்ட்டு. மினிமம் டூ பிளான்ட்டாச்சும் ஆர்டர் பண்ணோம். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ பிளான்ட் வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். மினிமம் டூ பிளான்ட்டு நம்ம வந்து ஃபிக்ஸட் பண்ணியிருக்கோங்க. இதில் வந்து என்னென்ன கலரு, எவ்வளோ எவ்வளோ பிளான்ட்டு ஸ்டாக் இருக்குன்றதை நம்ம ஃபஸ்ட்டே இன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்க்கறது பிளாக் ரோஸ், எப்பயுமே ஸ்டாக் எவ்வளோ வேணால் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நாட்டு பன்னீர் லைட் பிங்க் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அரபிக் பன்னீர் சொல்லுவாங்க. குல்கந்துக்கு செய்கிற வெரைட்டியில் வந்து இதுவும் ஒன்று தாங்க. இது நம்மக்கிட்ட வந்து ஃப்ளவர்ஸோடு கிடைக்கும். எயிட் இன்ச் பாட் தான். நம்ம இப்போ காட்டுறது எல்லாமே எயிட் இன்ச் பாட் பிளான்ட் தான். எல்லாமே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் offer. Just one or two days மட்டும் தான் இருக்கும். ஏன்னா லிமிட்டட் ஸ்டாக்காக தான் இருக்கிறனால ஒன் ஆர் டூ டேஸ் தான் இருக்கும். முடிஞ்ச வரையும் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற பிளான்ட்டை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து எல்லோ டபுள் டிலைட், அதாவது எல்லோ டைகர் இருக்கு இல்லையா, அந்த வெரைட்டி வந்து சார்ந்தது தான். இது வந்து டபுள் கலர் வந்துடும், அதாவது ரெட் அண்டு எல்லோ. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து ஆப்ரகா டாப்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து பிளாக் டைகர் அப்படின்னு சொன்னால் தான் வந்து புரியும்.
இதுவும் ஆஃபரில் வந்து இருக்குது. இதுவும் வந்து எயிட் இன்ச் பாட் தான். நம்ம இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாகவே எயிட் இன்ச் பாட்டில் தான். இது மாதிரி வீடியோ நம்ம அடிக்கடி ஆஃபர் இனிமேல் கொடுப்போம். ப்ளஸ் வந்து இதுதான் ஃபிக்ஸட் ப்ரைஸ் வந்து நியூ இயர்க்கு அப்புறம் வந்து இதுதான் ஃபிக்ஸடாக வரப்போகுது. நம்ம அதை குரூப்பில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்போம், நோட்டிஃபிகேஷன் பண்ணுவோம். ப்ளஸ் வந்து வாட்ஸ்அப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம எதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு குரூப்பில் தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். ஏன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புளுக்கு மேலே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம யூடியூப்புக்கு வருவோம்.
அதில் பார்த்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து பாலியந்தா ரெட்டு வெரைட்டிங்க. அது ரெட் பினாக்கோன்றதை கூட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது எல்லோ டைகர் ரோஸுங்க. டைகர் வெரைட்டியில் நம்மக்கிட்ட வந்து மூணு விதமான டைகர் ரோஸும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. Yellow tiger, white tiger, black tiger மூணுமே ஆஃபர்லேருந்து இருக்குது. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபரு மிஸ் பண்ணாமல் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. எயிட் இன்ச் பாட்லேயே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நம்ம வந்து கொடுக்குறோங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து காப்பர் ஆஸ்டின் அப்படின்னு சொல்லுவாங்க. பேப்பர் காப்பர் ஆஸ்டின் குட்டி குட்டிஸாக பட்டன் டைப்பில் வந்து இருக்கும். பட் பேப்பர் மாதிரி இருக்கும். ரொம்ப அதிகமாக ஃப்ளவர்ஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். செம குவாலிட்டியாக இருக்கும், புஷ் டைப்பாக இருக்கும். இந்த மாதிரி பிளான்ட்டெல்லாம் நல்ல குவாலிட்டியாக நம்ம கொண்டு வந்திருக்கோம், பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். நீடு இருக்கிறவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து பாலியந்தா ரெட் வெரைட்டிங்க. மினியேச்சர் வெரைட்டி தான். பட் ஆனால் பூக்களை ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். இந்த வெரைட்டிலேருந்து எனி டைம் வருஷம் ஃபுல்லாகவே பூக்களை எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து டபுள் டிலே டூ ஹெச்டி ரோஸ்ன்னு சொல்லுவாங்களே, அதுவும் வந்து நம்ம இப்போதைக்கு ஆஃபர்லேருந்து கொடுக்குறோங்க. எயிட் இன்ச் பாட்லேயே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து ஆர்டர் வந்திருக்கு. நிறைய பிளான்ட் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். அது எல்லாமே நம்ம இப்போதைக்கு ஆஃபர் வந்து கொடுக்குறோம். ப்ளஸ் என்னென்னா எல்லாருக்குமே எல்லா எல்லாமே எப்பயுமே கிடைக்கணும், அந்த அளவுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ப்ளூ ஸ்கை சொல்லுவாங்களே, ப்ளூ ஃபார் you, அந்த வெரைட்டியில் வந்து சார்ந்தது தான். பேப்பர் மாதிரியே இருக்கும். இது வந்து மிட் நைட் ப்ளூவில் வந்து ஒரு ரொம்ப பேப்பர் மாதிரி இருக்கும். ரொம்ப ரேரான கலெக்ஷனு. இது ஒரு பிளான்ட் மட்டும் தான் நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கறது டபுள் ட்ரில். இது மாதிரி ரேரான கலெக்ஷன் எல்லாமே ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். நீடு இருக்கும்.